சுண்டை வத்தல் குழம்பு தான் மக்களே வைக்க போகிறேன். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இந்த குழம்பு வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சுண்டை வத்தல் குழம்புக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கடுகு, அப்புறம் கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸு புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டும் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது எடுத்திருக்கேன், வத்தல் எடுத்திருக்கேன். சுண்டை வத்தல் வந்து உங்கள் குழம்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நான் அந்த வத்தல் வந்து ஒரு க அரை கை சைஸ் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு கொஞ்சம் அங்கே பாருங்கள், சட்டியே பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி சட்டி தான். இந்த அளவுக்கு ஏற்றாப்புல தான் நான் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். சுண்டை வத்தல் குழம்பு வந்து நல்லா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அந்த குழம்புக்கு ஏற்றாப்புல புளியும் எல்லாமே கரெக்டாக சேர்த்தா சோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலு நாள் அஞ்சு நாள் எத்தனை நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படியே சூடு பண்ணி அப்படியே தழுங்க தழுங்க அப்படி கட்டி மாதிரி சூப்பராக நிற்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு நாளைக்கும் சேர்த்து தான் நான் வைக்க போகிறேன். நாளைக்கு வந்து சும்மா ஒரு ஸ்பூன் போல் எடுத்து போட்டு நிறைய சாதம் வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கொஞ்சம் தெறிக்கும் தள்ளி நின்று போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம், வத்தல் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் இதெல்லாம் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கணும் வெங்காயம். ரொம்பலாம் பொன்னிறமெல்லாம் வரண்டாம், ஓரளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுண்டை வத்தலை தூக்கி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு, ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு, இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சுண்டை வத்தல் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுபடணும். ரொம்பலாம் வறுபடண்டாம், கொஞ்சம் ஓ ஒரு மீடியமான அளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டால் போதும். லாஸ்ட்டு வச்சு முடித்து டேஸ்ட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்கள் நல் நான் ஒருக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் யோசிக்காமல் வைக்கலாம் இந்த மாதிரி.
இப்படி எண்ணெயிலே வதக்கி செஞ்சால் கொஞ்சம் நல்லா வறுபட்டுருமா, அப்போ குழம்பு டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கிட்டு நம்ம இப்போ வந்து இந்த நேரத்தில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு வதங்கியிருக்குன்னு. மசாலா ஐட்டம் வந்து நான் வந்து ஒரு டே கொஞ்சம் குட்டி டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு தெரியல மஞ்சள் எப்படிலாம் போடணும்னு. அப்புறம் கொஞ்சோண்டு வத்தல் தூள், அப்புறம் மல்லித்தூள், இதெல்லாம் வீட்டில் அரைச்சது தான் மக்களே. வீட்டில் அரைச்சி பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ம சொல்லப்போனால் இது நான் வந்து அரைச்சி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கிட்ட ஆகுது. எனக்கு எல்லாமே காலியாக போகுது. லீவுனாலே ஒரே வீட்டில் பரபரப்பாக தான் இருக்குது. ஒரு வேலையும் நம்மளை வீட்டில் உள்ளவே செய்ய விட மாட்டாங்க. டெய்லி ஸ்கூலே வச்சுருக்கலாம் போல். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் அதுவும் அது வந்து அந்த மசாலா வந்து அடி பிடிச்சிடக்கூடாது, அதை கவனமாக பார்த்துக்கிடணும். இந்த நேரத்தில் ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த இது வதங்கிட்டுல இப்போ வந்து நான் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். புளி கரைசலை ஊற்றி நல்லா கலக்கிட்டுங்க. நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? இதை நல்லா வற்றி வரணும் மக்களே, நல்லா கொதிக்கணும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அப்பளம் கூட்டு எல்லாமே நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த என்னமோ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நல்லா வற்றி வர. அவ்வளோதான் மக்களே, குழம்பு இப்போ ரெடி ஆகிட்டு. இப்படி தான் கொஞ்சம் நல்லா வற்றி இது வரைக்கும் இருந்துச்சு பார்த்தீங்களா, இது வரைக்கும் இருந்துச்சு. வற்றி இந்த அளவுக்கு வரணும். கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம நைட்டு ஒருக்கா சூடு பண்ணி காலையில் ஒருக்கா சூடு பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு அழகாக க அப்படியே திக்காக கட்டிய கிரேவி மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.